பேரறிஞர் அண்ணாவின் 55வது நினைவு நாளை ஒட்டி தாம்பரத்தில் திமுகவினர் பேரணியாக சென்று அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அண்ணாவின் 55வது நினைவு தினத்தையொட்டி தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா தலைமையில் திமுகவினர் அமைதி பேரணியாக சென்று தாம்பரம் மாநகராட்சி வளாகத்தில் உள்ள அண்ணா உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மண்டல குழு தலைவர்கள் காமராஜ், இந்திரன், ஜெயபிரதீப் சந்திரன், மாமன்ற உறுப்பினர்கள், மகளிரணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தாம்பரம் சண்முகம் சாலையில் உள்ள திருவுருவப் படத்திற்கு தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்பு சண்முகம் சாலையிலிருந்து அமைதி பேரணியாக சென்ற 50க்கும் மேற்பட்டோர் தாம்பரம் மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.